உங்க கான்ஃபிடென்ஸை உடைக்கிற மாதிரி என்னென்ன எமோஷனல் பிளாக்மெயில் பண்றாங்க?
நான் வந்து ஒரு பெண் தொழில் முனைவோர். ஸோ நான் இப்போ தான் ஸ்டார்ட் அப் பண்ணிட்டு இருக்கேன். கஸ்டமைஸ் கிஃப்ட் ஐட்டம்ஸ் நான் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்து இவங்க எல்லாரும் சொன்ன மாதிரி சொசைட்டியில் எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. ப்ராப்ளம் இருக்குது. பேரண்ட்ஸை தாண்டி அந்த சொசைட்டி எனக்கு பெருசாக தெரில. வீட்டில் இருக்க பேரண்ட்ஸே வந்து நம்மக்கிட்ட மூஞ்சி கொடுத்து கோவப்பட்டு பேசும்போது அப்போ சொசைட்டியில் இருக்கவே கண்டிப்பாக பேச தான் செய்வான். 1 hour நான் லேட்டாகி வந்தேன் அப்படின்னா எனக்கு வந்து சாப்பாடு வைக்கும் போது கோவப்பட்டு தான் எங்கள் அம்மா சாப்பாடு வைப்பாங்க. இதே வந்து எங்கள் அண்ணா 5 மணி நேரம் லேட்டாகி வந்தா, நடுராத்திரில் வந்தால் கூட வாப்பா வந்து உட்காந்து சாப்பிடுன்னு தான் அவங்க சாப்பாடு போட்டு கொடுப்பாங்க. ஏன் அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தான் நான் கேட்குறேன்.
பொம்பளை பிள்ளைங்களை வந்து நம்ம ஏன் கேட்குறோம், நாமளும் ஒரு பெண்ணாக இருக்கிறதுனால தான் கேட்குறோம். நாமளும் ஒரு தாய்கிட்ட இருந்து பாடங்கள் படிச்சுக்கிட்டு தான் வந்திருக்கிறோம் இல்லைங்களா?
இல்லை, அவங்க பொண்ணு ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறாங்களா? அதை ஏன் நீங்கள் தடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
சார் தடுக்கணும்னு நினைக்கல, உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை தேடிக்கங்கன்னு தான் சொல்கிறேன் நான். ஒரு பாதுகாப்பு.
நீங்கள் என்ன இப்போ படிச்சிருக்கீங்கம்மா?
சார் நான் பிகாம் பண்ணியிருக்கேன் சார்.
பண்ணிட்டு இப்போ எதில் ஒரு வேலை செய்கிறீங்க?
நான் வந்து கஸ்டமைஸ் கிஃப்ட் ஐட்டம்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். Because reason என்ன, சின்ன வயசுலேருந்து ஐஏஎஸ்னு சொல்லி நான் அந்த மாதிரி படிக்கணும்னு நினச்சேன். எனக்கு வந்து எங்கள் அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, அவரால் ஒர்க் போக முடியாது. அம்மா வீட்டில் தான் இருக்காங்க. அண்ணாவும் மந்த்லி ஒரு 2 வீக்ஸ் போவாங்க. நான் மட்டும்தான் ஃபுல்லாக வீட்டையே நான் தான் மேனேஜ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்து வீட்டில் சின்னதாக எதுவும் பண்ணாங்கனாலும் எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆகும். அவங்க சாப்பாடு வைக்கும் போது நான் அழுதுட்டு சாப்பிட்ட நாட்கள் எத்தனையோ இருக்கு. ஏன்னா சொசைட்டியில் பண்ணுறாங்கன்னா நான் பொருள் வாங்க போனேன்னா ஒரு ஃப்ரேம் பண்ணுறேன், எல்லாரும் சொல்லுவாங்க நீ சாதாரணமாக எல்லாரும் பண்ணுற மாதிரி ஃப்ரேம் தானே பண்ணுற. ஆனால் அத்தனை பசங்க முன்னாடி போய் நின்று நான் நிற்பேன் சார், எனக்கு கொடுக்க மாட்டாங்க. எனக்கு அடுத்த வர பசங்களுக்கு தான் அவங்க கடையில் இருக்கவங்க கொடுப்பாங்க. பொண்ணு தானே நிற்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எனக்கு பெரிய விஷயமாவே தெரியாது. ஏன்னா என் பேரண்ட்ஸ் என்னை ஹர்ட் பண்ணும்போது தான் எனக்கு இன்னும் ஒரு மாதிரி இருக்கும்.
ஃப்ரீ கிளாஸ் போகிறதுல இருந்து +2 முடிச்சு காலேஜ் போகிறது வரைக்கும் நாங்கள் இந்த மாதிரி பண்ணணும்ப்பா, இப்படி படிக்கணுப்பான்னு சொல்கிற கேட்குறீங்க. இந்த காலேஜ் முடிக்கிற டைமில் மட்டும் நீங்கள் எப்படி பேரண்ட்ஸை வேணான்னு ஒதுக்கிடுறீங்க? உங்கள் பெற்றவங்களை வந்து ஒரு ரெஸ்பான்சிபிள் கொடுக்காம உங்கள் இஷ்டத்துக்கு முடிவெடுக்கிறீங்க எல்லா விஷயத்துலையும். அது உங்கள் லைஃபாக இருக்கட்டும், உங்களுடைய வேலை விஷயமா ஜாப்பாக இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையும். 25 வருஷமாக நாங்கள் வளர்த்த நாங்கள் வந்து வேணான்னு போயிட்டோமா?
அவங்க சொல்றாங்க நீ கவர்மெண்ட் எக்ஸாம் படி படி படி, அந்த ஒரு வார்த்தையை சொல்றாங்க சார். அவங்க கிட்ட பண ரீதியா என்ன இருக்குன்னு கேளுங்க. அவங்க பணம் கொடுத்தாங்கன்னா நான் படிக்க மாட்டேன்னு ஏன் சார் சொல்ல போறேன்? நம்மகிட்ட இல்லைன்னு தெரியுது. நம்மளால என்ன முடியுமோ அதை வச்சு முன்னேறணும்னு நான் நினைக்கிறேன். கவர்மெண்ட் வந்து ஒரு வேகன்சி போடுறாங்கன்னா அவங்க போய் 300 ரூபா 700 ரூபா கொடுத்து அப்ளை பண்றாங்க. அந்த காசை கொஞ்சமா சேமிச்சு என்கிட்ட கொடுத்தா நான் ப்ராஃபிட்டா போடுற போறேன். அதை அவங்க யோசிக்க மாட்டேங்கிறாங்க சார். கவர்மெண்ட் தான் வேணும், கவர்மெண்ட் தான் வேணும் தாங்க சார் நிக்கிறாங்க.
கவர்மெண்ட் ஜாப்னா உங்களுக்கு வந்து லைஃப் லாங் இருக்கும். நீங்கள் பண்ணுற அந்த தொழில் முனைவர் வந்து நீங்கள் இன்னைக்கு ஒரு கஸ்டமைஸ் பண்ணுறீங்க, இன்னைக்கு என்ன அந்த கையில் போட்டிருக்க பிரேஸ்லெட் கூட அவங்க பண்ணது தான், சரிங்களா? இந்த மாதிரி அவங்க பண்ணுறாங்க அப்படிங்கும்போது இது வந்து எவ்வளோ நாளைக்கு உங்களுக்கு கை கொடுக்கும்? நம்மக்கிட்ட சப்போர்ட்டிங் இருந்துச்சு, பேக்ரவுண்ட் இருந்துச்சுன்னா நம்ம பண்ணலாம் தாராளமாக. நீங்கள் ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு 58 60 வயசு வரைக்கும் உங்களுடைய ஃபியூச்சர் நல்லா இருக்குங்கிறதுக்காக தானே நாங்கள் சொல்கிறோம்.
எனக்கு அது பிடிக்கல, எனக்கு வராத ஒண்ணு நீங்க ஏன் பண்ண சொல்றீங்க?
பெற்றோர்கள் என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்கன்னா, எல்லாரும் கவர்மெண்ட் வேலை கொடுக்க முடியுமா?
எங்களுடைய ஒரு நம்பிக்கை என்னன்னா, நம்ம பிள்ளைக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை கண்டிப்பாக கிடைக்கும். நீ அதுக்கு முயற்சி எடுக்கவே கிடையாது, ஒரு கடுகளும் முயற்சி எடுக்கல.
முயற்சி எடுக்காம இல்ல. நான் ஒரு விஷயம் கேக்குறேன். உங்க பையனை நீங்க பிரைவேட் காலேஜ்ல கொண்டு போய் சேர்த்தீங்க. நான் என்ன சேர்த்திருக்க மாட்டீங்களா? ஏன் சேர்க்கல? இதே பணம் இல்லைன்னு தெரியுது. உங்க சேர்க்கும் போது எங்கேருந்து வந்தது பணம்? கடன் வாங்கி தானே கட்டினீங்க. என்ன படிக்க வச்சிருக்கலாம்ல, நான் படிக்க மாட்டேன்னு சொன்னேனா? நான் 8th நான் ஹாஸ்டலில் படிக்கிறேன் சார். ஃபேமிலியில் இல்லைன்னு கூட எனக்கு முழுசாக தெரியாது. அந்த பாசம் கூட எனக்கு அவ்வளோ கிடையாது. எல்லாமே நான் தனியாக இருந்து நான் காலேஜ் படிக்கும் போதும் எனக்கு ஃபீஸ் கட்ட முடியலன்னு சொல்லிட்டு காலேஜ் முடிச்சுட்டு 5 மணி நேரம் மாதம் 4500 ரூபா சம்பளத்துக்காக நான் வேலைக்கு போனேன் சார். பாத்திர கடையில் அவ்வளோ டஸ்ட்டு எல்லாத்துலையுமே எனக்கு வீசிங் இருக்குது, ஹெவி வீசிங் இருக்குது, பஃப் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இவ்வளோ வலியோட நான் காலேஜ் முடிக்கணும்னு சொல்லிட்டு நான் ஒரு பாத்திர கடைக்கு நான் வேலைக்கு போனேன் சார். இப்போ கூட நான் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு அமௌண்ட் வேணுங்கிறதுக்காக மார்னிங் 10 to 8 வந்து ஒரு கடையில் ஹெச்ஆராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். 8 மணிக்கு ஷிஃப்ட் முடியும், 9, 10 2 மணி நேரம் நான் அலைவேன் சார். ஈரோடு சிட்டி ஃபுல்லாக அலைவேன். ஆனால் பார்க்குறவங்களுக்கு என்னை பார்த்தா தப்பாக தான் தெரியும். ஒவ்வொரு கடையை ஏறி ஏறி அடுத்து என்ன ப்ராடக்ட் பண்ணலாம், அந்த ப்ராடக்ட் எங்கே கிடைக்கும் அப்படின்னு நான் அலைவேன் சார். பசங்க கிண்டல் பண்ணுவானுங்க, நான் கண்டுக்க மாட்டேன். கடையில் இருக்கவன் பேசுவான், நான் கண்டுக்கவே மாட்டேன். முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு வரும்போது 10 மணி சாப்பிட்டு உட்காருவேன். 5 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம் வேலை செஞ்சுட்டு தான் சார் தூங்குவேன். நான் தூங்குறதே பார்த்தீங்கன்னா 4 மணி நேரம் தான் இருக்கும். வீட்டில் இருக்கவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. அந்த வலியும் வேதனை எனக்கு மட்டும் தான் தெரியும். நான் யார்கிட்ட சார் போய் சொல்ல முடியும்?
இப்போ அவங்க என்ன கேட்குறாங்க, நான் படிக்கணும்னு நினைக்கும் போது எனக்கு அந்த பணத்தை கொடுக்கல, ஆனால் ஒரு ஆண் பிள்ளையா இருக்கும்போது அதுக்கு காசு கொடுக்குறீங்க. அதுவே நான் ஒரு தொழில் பண்ணணும்னு நினைக்கும் போது அதுக்கு நீங்கள் இடைஞ்சல் பண்ணுறீங்க, நீ கவர்மெண்ட் வேலை பார்த்து படிச்சுக்கன்னு சொல்கிறீங்க. அதுக்கும் பொருளாதார சப்போர்ட் வரும்போது அதுக்கும் கொடுக்கறதில்ல. பெண் பிள்ளைகள் ஒரு மணி நேரம் லேட்டாக வந்தால் கொஸ்டின் கேட்குற
சார், அந்த சமூகத்துல தானே நம்ம இருக்கிறோம். அந்த சிச்சுவேஷன்ல தானே நாங்க இருக்கிறோங்க சார்.
நீங்கள் அந்த சமூக இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, உங்களுக்கு நீங்கள் பாருங்க, உங்களுக்கு மைக்கு பிடிக்க சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்கிறதுக்கு ஒரு பெரிய நூற்றாண்டு ஆயிருக்கு.
அந்த சிச்சுவேஷன்ல தானே நாங்க இருக்கிறோம்.
நீங்கள் முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க.